மரியாதைக்குரிய தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள், அலுவலக நண்பர்கள் சார்பாக முதற்கண் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
முக்கியமாக நம்ம ஹெல்த்தில் வந்து கவனம் செலுத்தணும். ஹெல்த்தில் கவனம் செலுத்தும் போது எல்லா பேட் ஹேபிட்டையும் நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். அந்த அறிவுரையெல்லாம் நம்ம ஹெச்எம் சார் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒழுக்கத்துக்கு அந்த பாடியை நல்லா ஹெல்த்தை வச்சுக்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பாங்க உங்கள் ஆசிரியர்கள் அனைவரும்.
காலை வணக்கம். அயல் நாட்டவர் காதலித்த மொழி, அன்னையை அம்மா என்று சொன்ன மொழி, முத்தமிழுக்கு முத்தமிட்ட மொழி, முக்கனிகளுக்கு முப்பெயர் சூட்டிய மொழி, எங்கும் தமிழ், எதிலும் தமிழ்.
தெரியுது. எங்க கிட்ட வந்து பல்வேறு கேஸ்கள்ல பல்வேறு வழக்குகள்ல சிறார்கள் வந்து நிறைய சிறார்கள் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பெற்றோர்கள் சரியில்லாத சூழ்நிலையும், தவறான பள்ளி வாழ்க்கையை கட் பண்ணி டிராப் அவுட் ஆகி தவறான வழிகாட்டுதல், தவறான பாதைக்கு சென்று வழக்குகள்ல மாட்டி திரும்ப அவனுடைய சூழ்நிலைகளே மாறி தன்னுடைய நடை மாறி திசை மாறி கடைசியில முடிவு வந்து எங்கேயோ போய் நிற்குது.
மரியாதைக்குரிய உதவி ஆணையர் சிவசக்தி சார் அவர்களே, புதூர் காவல் ஆய்வாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர்.
எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.